தான வீரன் கர்ணன் விதியால் சோதிக்கப்பட்ட ஒரு மாபெரும் வீரன். மகாபாரதம் என்ற மாபெரும் இதிகாசத்தில் பல வீரர்கள் இருந்தாலும் அவர்களில் மனதை அதிகமாக கவர்பவன் கர்ணன். வீரத்தில் அர்ஜுனனுக்கு சமமானவன், தானத்தில் தருமனுக்கு நிகரானவன். ஆனால் வாழ்க்கையில் விதி அவனை எப்போதும் வஞ்சித்தது. கர்ணன் ஒரு வீரன் மட்டும் அல்ல, அவன் ஒரு வேதனை நிறைந்த ஆன்மா. குந்தி தேவி இளம் வயதில் துர்வாச முனிவரிடமிருந்து வரம் பெற்றாள். அந்த வரத்தை சோதிக்க எண்ணி சூரிய பகவானை அழைத்தாள். சூரிய பகவானின் அருளால் பிறந்த குழந்தை கர்ணன். ஆனால் சமூகம் என்ன சொல்லுமோ என்ற பயத்தால் தன் முதல் குழந்தையை குந்தி துறக்க நேர்ந்தது. பச்சிளம் குழந்தையான கர்ணனை ஒரு பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டாள். விதி அவனை அழிக்கவில்லை, அதே விதி அவனை வடிவமைத்தது. அந்த குழந்தையை அதிரதன் என்ற ரத ஓட்டியும் அவன் மனைவி ராதையும் கண்டெடுத்தனர். தங்கள் சொந்த மகனாக வளர்த்தனர். ராதையின் அன்பில் வளர்ந்த கர்ணன் சிறு வயதிலிருந்தே வீரத்தை கனவாக கண்டான். வில், அம்பு, யுத்தம் அவன் உள்ளத்தில் தீரா ஆவலை உண்டாக்கியது. ஆனால் அவன் ஒரு சூத்திரன் என்ற அடையாளம் அவனை எப்போதும் தடுத்து நிறுத்தியது. வீரக்கலை கற்றுக்கொள்ள பரசுராமரிடம் சென்று தன்னை ஒரு பிராமணன் என்று பொய் கூறினான். பரசுராமர் அவனை மனமாற ஆசீர்வதித்து சகல அஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்தார். பல வருடங்களாக கர்ணனுக்கு பரசுராமர் பயிற்சி கொடுத்தார். கர்ணன் பரசுராமர் சொல்லிக் கொடுத்த அனைத்து கலைகளையும் நன்றாக கற்றுக்கொண்டு ஒரு மாபெரும் வீரனாக மாறினான். ஒரு நாள் பரசுராமர் கர்ணன் மடியில் தலை சாய்த்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் வேளையில் இங்குதான் கர்மாவின் திருவிளையாடல் ஆரம்பமானது. கர்ணனின் தொடையில் ஒரு வண்டானது துளைத்தது. ரத்தம் வழிந்தும் கர்ணன் அசையவில்லை. அசைந்தால் எங்கே தனது குருவின் உறக்கம் கலைந்து விடுமோ என்று அஞ்சி வலியை பொறுத்துக் கொண்டிருந்தான். ஆனால் நித்திரை கலைந்து எழுந்த பரசுராமர் நிகழ்ந்ததைக் கண்டு உண்மையை உணர்ந்தார். கடும் கோபத்திற்கு ஆளானார். இவ்வளவு வலியை தாங்கும் பொறுமை ஒரு க்ஷத்திரியனுக்கே உரியது என்றார். பொய் சொன்னதற்காக சாபமிட்டார். பொய் கூறி சாதுரியமாக, நீ என்னிடம் கற்ற கலைகள் மிக முக்கியமான தருணத்தில் உன் அறிவு உன்னை விட்டு விலகும். குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். இக்கலையை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தினால்தான் தவறு நேர்ந்தது. ஏனெனில் நான் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று எனக்கு யாரும் கற்றுத்தர முன் வரவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். குருவும் மனம் இறங்கி கர்ணனுக்கு தோல்வியே காணாத விஜயதனுசை கொடுக்கிறார். சில நாட்கள் கழித்து அஸ்தினாபுரத்தில் நடந்த வில் வித்தை போட்டியில் கர்ணன் அர்ஜுனனை நோக்கி சவால் செய்தான். அவன் திறமை அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் சூத்திரன் என்ற சொல்லே அவன் மீது எரியப்பட்டது. அப்பொழுது துரியோதனன் எழுந்து கர்ணனை அங்க நாட்டின் அரசனாக்கினான்.
அன்று கர்ணன் துரியோதனனுக்கு தன் உயிரையே காணிக்கையாக்கினான். நட்பு, நன்றியுணர்வு இவை கர்ணனின் உயிர்நாடி. பாண்டவர்கள் தர்மத்தின் பக்கம் இருந்தனர். கௌரவர்கள் அதர்மத்தின் பாதையில் சென்றனர். இதை கர்ணன் அறிந்திருந்தான். ஆனால் துரியோதனன் தந்த மரியாதையை அவன் மறக்கவில்லை. தர்மம் தெரிந்தும் நன்றிக்காக அதர்மத்தின் பக்கம் நின்றவன் கர்ணன். செஞ்சோற்று கடன் தீர சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்தான். இதுவே அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய துயரம். கர்ணன் தன்னிடம் யார் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் தயங்காமல் அதை தானமாக கொடுத்து விடுவார். ஆகையால் தான் கர்ணனை அனைவரும் தானத்தில் சிறந்த வீரன் கர்ணன் என்று அவரை அழைக்கிறார்கள். குந்தி ஒரு நாள் கர்ணனை சந்தித்து, நீ என் மகன் என்று உண்மையை சொன்னாள். பாண்டவர்களுடன் சேர்ந்து அரசனாகுமாறு கேட்டாள். கர்ணன் மனம் உடைந்தான். அம்மா, நீ என் தாயாக இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் ராதையே என் தாய். நான் துரியோதனனை விட்டு விலக முடியாது. குந்தி, சரி, எனக்கு ஒரே வாக்குறுதி அளிக்க வேண்டும். அர்ஜுனனின் மீது ஒரு முறைக்கு மேல் பாணம் எய்தக்கூடாது என்று சத்தியம் வாங்கிட்டுக் கொண்டாள். பாண்டவர்கள் மீதும் தாய்க்கான மரியாதையும் நண்பனுக்கான விசுவாசமும் அவனிடம் சமமாக இருந்தன. அதே சமயம் இந்திரன் ஏழை பிராமண வேடத்தில் வந்து கர்ணனின் கவசமும் குண்டலமும் கேட்டபோது அது அவனின் உயிர் கவசம் என்பதை அறிந்தும் தயங்காமல் தந்தான். தானம் கேட்டவனை மறுப்பது கர்ணன் அல்ல என்றான். அதற்கு பதிலாக இந்திரன் சக்தி அஸ்திரம் ஒன்றை அளித்தான். ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. குருக்ஷேத்திர போர் வந்தது. பல நாள் போர்களில் கர்ணன் தன் வீரத்தை நிரூபித்தான். பீமனுடன், நகுலன், சகதேவனுடன் போரிட்டான். இறுதியில் அவன் எதிரி அர்ஜுனன். விதி அவனை முழுமையாக வஞ்சித்த நாள் அது. தேரின் சக்கரம் மண்ணில் சிக்கியது. பரசுராமரின் சாபம் அவன் கற்ற கலை நினைவுக்கு வரவில்லை. கர்ணன் தன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படி அஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறை மட்டுமே செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. கர்ணன் கவனமாக அஸ்திரத்தை எய்த முற்பட்ட போது கிருஷ்ணனின் லீலையால் தேர் சக்கரம் சற்று கீழே அழுத்த கர்ணன் எரிந்த அஸ்திரம் கீழே விழுந்தது. கர்ணன் அவன் ரதத்தின் சக்கரத்தை வெளிக்கொண்டு வர அதிலிருந்து கீழே இறங்கினான். நியாயமாக போரிடு, ஆயுதமில்லாதவன் மீது தாக்காதே என்று அர்ஜுனனை கேட்டான். ஆனால் கிருஷ்ணன் கர்ணன் முன்பு திரௌபதியை அவமதித்ததை நினைவுபடுத்தி அர்ஜுனனை அம்பு விடச் சொன்னார். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கேசவா, என்னால் கர்ணனை நேருக்கு நேர் நின்று வீழ்த்த முடியும் என்று கூறினான். நான் எய்த அம்பு கர்ணனின் ரதத்தை 10 அடி பின் தள்ளியது. ஆனால் கர்ணனின் அம்பு நம் ரதத்தை 2 அடி மட்டுமே பின் தள்ளியது. கர்ணன் எனக்கு சமமான வீரனா என்று கிருஷ்ணரிடம் கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், தனஞ்சயா, உனது ரதம் அக்னி தேவனின் வரம். கொடியில் இருப்பது அஞ்சனை புத்திரன் ஆஞ்சநேயன். நடத்துவது 3 லோகங்களையும் ஆளும் நான். இத்தனை இருப்பினும் 2 அடி பின் சென்றது என்றால் நினைத்துப்பார்.
அர்ஜுனா, எதிரில் இருப்பது சாமானிய வீரன் அல்ல. இதுவே சரியான நேரம். உன் அஸ்திரத்தை கர்ணன் மீது செலுத்து என்று கிருஷ்ணர் கூறினார். அர்ஜுனனின் அம்பு கர்ணனின் மார்பை துளைத்தது. கர்ணன் வீழ்ந்தபோது பூமி நடுங்கியது. சூரியன் மறைந்தது. கர்ணன் செய்த தருமத்தால் தரும தேவதை அவன் உயிரை காத்து நின்றாள். உடனே கர்ணரின் புண்ணியத்தை எல்லாம் வயதானவர் போல் தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு கிருஷ்ணர் தானமாக பெற்றுக்கொண்டார். கர்ணனின் மரணத்துக்குப் பிறகே உலகம் அவனை உணர்ந்தது. இவன்தான் குந்தியின் புதல்வன் என்ற உண்மை வெளிவந்தது. யுதிஷ்டிரன் அழுதான். இவ்வளவு பெரிய வீரனை எதிரியாக்கினோமே என்று வருந்தினான். கர்ணன் தோற்றவன் அல்ல. அவன் போரில் விழுந்தாலும் மனங்களில் வென்றான். சமூகம் அவனை தாழ்த்தியது. விதி அவனை சோதித்தது. ஆனால் அவன் குணம் ஒருபோதும் தாழவில்லை. தானம், வீரியம், விசுவாசம், துயரம் இவை அனைத்தும் கலந்த ஒரு மகத்தான மனிதன் கர்ணன். கர்ணன் நமக்கு கற்றுத் தருவது ஒன்று: பிறப்பு முக்கியமல்ல, பண்பே மனிதனை உயர்த்துகிறது. தர்மம் தெரிந்தும் கடமை மற்றும் நன்றிக்காக தவறான பாதையில் சென்ற ஒரு வீரனின் கதைதான் கர்ணன். அதனால்தான் மகாபாரதம் முடிந்த பிறகும் கர்ணன் என்ற பெயர் அழியாமல் நம்மிடையே வாழ்கிறது.